வணக்கம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நெல்லையப்பர் கோயிலோட வாசல், அதாவது நுழைவு பகுதியில தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா மூணு ஐந்து எழுபத்தி நாலுல கலைஞர் அவர்களாலே இந்த மண்டபம் புதுப்பிக்க எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கு. அப்ப அறநிலைத்துறை அமைச்சராக கண்ணப்பன் இருந்தாரு. அந்த புதுப்பித்த கலைஞர் அவர்கள் ஆட்சியிலே இன்னைக்கு என்ன நடக்குன்னா, இந்த மண்டபத்துல பாருங்க, உள்ளேயே ரோட போட்டு கனரக வாகனங்கள், பஸ், காரு எல்லாமே போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மண்டபம் தான் பத்து நாள் திருவிழாவுக்கும் சுவாமி உட்கார்ந்து வர்ற இடம். அதாவது உங்களுக்கு வேண்டாத இடத்துல அல்லது உங்களுக்கு தேவையற்ற இடங்கள்ல யாருக்காவது வீடு கட்டி கொடுக்கலாம். உங்க வீட்டுக்குள்ளேயே ஒருத்தருக்கு வீடு கட்டி கொடுக்குமா? அதே மாதிரி நெல்லையப்பர் உட்கார்ந்து அமரக்கூடிய அவர் வீடான வாசல் பகுதியவே அவ்வளவும் கடைகளை வாடகை கொடுத்து, அது மட்டும் இல்லாம அது உள்ள ஃபுல்லாமே தார் சாலைகள் போட்டு பெரிய கனரக வாகனங்களே போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இது உடையக்கூடிய அபாயம் இருக்குது. நான் பொய் சொல்லல, இதே அங்கேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் உள்ள காந்திமதி தவகோலத்துல இருக்கிற காட்சி மண்டபம் வந்து இதே மாதிரி கனரக வாகனங்கள் போய் உடைந்து பழுதற்ற நிலையில இன்னைக்கும் சீர் செய்ய முடியாம அதை அடைத்து போட்டு ஒரு சின்ன பகுதியில தான் வாகனங்களை விடுறாங்க. ஆனால் நெல்லையப்பருக்கு வந்த நிலைமையை பாருங்க. அவருக்கு இருக்கிற வாசல் பகுதியிலே கனரக வாகனங்கள் போய் இந்த பாருங்க, ரோடு வந்து ஒரு பத்து இவ்வளவு திக்னஸ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடிக்கு ரோடு போட்டு அது மேல வண்டி போய் ஆட்டம் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இந்த கல் மண்டபம் பெயரக்கூடாது. இந்த தேர் திருவிழாக்கு முன்ன உள்ள பத்து நாள்ல சுவாமி வந்து அபிஷேகம் ஆகிற இடமே இதுதான். சிவனடியார்கள் உலகமெல்லாம் சிவனடியார்கள் இங்க நின்றாங்க. ஆதி காலத்துல ஒரு கதையே உண்டு, இங்கேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு வந்து யாருமே நடக்க மாட்டாங்க. அந்த ரிஷிகள் காலத்துல அவங்க எல்லாருமே கையை வைத்து நடந்தார்கள். என்ற இங்க எல்லாமே சிவலிங்கமா இருந்ததுன்னு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரோட போட்டு இந்த மண்டபத்தை உடைக்கக்கூடிய ஒரு பணி நடந்துட்டு இருக்குது. கலைஞர் அவர்களாலேயே புதுப்பிக்கப்பட்ட இந்த மண்டபத்துக்கே இந்த நிலைமைன்னா என்ன சொல்ல? அறநிலைத்துறை அமைச்சரை கேட்கிறேன், நீங்க கலைஞர் அவர்கள் புதுப்பிச்ச இந்த மண்டபத்தை உடையதுக்கு சம்மதிக்கிறீர்களா? இதுல கனரங்க வாகனம் போறோம், ஏன்டா மாற்று பகுதி ஒரு ஐம்பது மீட்டர்லயே மாற்று பகுதி இதுக்கு விட மாட்டீங்களா? இந்த ரோடுகளை எடுத்து இந்த மண்டபத்தை புதுப்பிக்க மாட்டீங்களா? சுவாமி உட்காரக்கூடிய வீட்டை கடைகளை அகற்றி மக்கள் அபிஷேகத்தை பார்க்கக்கூடிய இளைப்பாறுகிற ஒரு இடமாக மாற்ற மாட்டீர்களா? திருநெல்வேலி சுத்தி உள்ள பெரியவர்கள் எல்லாம் கேக்குறேன், நீங்க எதுக்கு போட போறீங்க? உங்க மண் சார்ந்து உங்க பகுதி சார்ந்து முக்கியமான விஷயத்துக்கு நீங்க போராடலைன்னா என்ன விஷயத்துக்கு போராட போறீங்க? உங்களுக்கு தெரிந்த கலெக்டர், உங்களுக்கு தெரிந்த அறநிலைத்துறை அமைச்சர், உங்களுக்கு தெரிஞ்ச மத்திய மந்திரி, உங்களுக்கு தெரிந்த அரசியல்வாதி, நீங்க ஓட்டு போட்ட ஒவ்வொரு அரசியல்வாதிக்கு அனுப்புங்க, கேளுங்க, ஐயா என் பகுதியில எங்களுக்கு முக்கியமானதே காந்திமதி நெல்லையப்பர் தான், அந்த கோயிலே இந்த மாதிரி இருக்குதே, நீங்க சரி செய்ய மாட்டீங்களா, நாங்களுக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன கண்டோம் அப்படின்னு ஒவ்வொரு கவுன்சிலர், ஒரு எம்எல்ஏ, எம்பி எல்லாரையும் கேட்டாதான் இதுக்கு விடிவு காலம் பிறக்கும். நான் உடையதுக்கு முன்னக்கூட்டியே சொல்றேன், இதே மாதிரி காட்சி மண்டபத்துக்கு போட்டேன், அது உடைந்து இன்னைக்கு இந்த பாருங்க எவ்வளவு பெரிய பஸ்ஸுகளை பாருங்க, ஒவ்வொரு பஸ்ஸும் பாருங்க.
ஒவ்வொரு பஸ்ஸும் பாருங்க என்ன நிலைமைக்கு பஸ் தான் உள்ள கொண்டுட்டு போறாங்க. இந்த பாருங்க எய்த்தால அதுதான் கோயில், இது வாசல். இங்கதான் சுவாமி உட்கார்ந்து அபிஷேகம் நடக்கும். இதுல பாருங்க எவ்வளவு தடி ரோடு பாருங்க. இதெல்லாம் மக்கள் நிக்கிற பாதை. அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா கடைகளை கட்டுறாங்க. எப்படி சுவாமி வீட்டுக்குள்ள கடையை கட்டுறீங்க? தயவு செய்து இதற்கு ஒரு விடிவு காலம் வர வேண்டும். இந்த கல்வெட்டுல தான் கலைஞர் அவர்கள் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் எழுபத்தி நாலுல கொடுத்ததுக்கு உண்டான சாட்சி இருக்குது. அப்படிப்பட்ட மண்டபத்தையே இன்னைக்கு வந்து பெரிய பெரிய வாகனங்கள் போங்க பாருங்க. இது வந்து ஆட்டம் கொடுத்துரும். இதே மாதிரி தான் காட்சி மண்டபம் கொடுத்தது. தயவு செய்து இது எல்லாரும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நல்ல தீர்வு இருக்கட்டும். ஆன்மீகம் நல்ல வழியில் சரியான வகையில் தலை தூங்கட்டும்.